Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் இரவில் சாப்பிட வேண்டிய ஆரோக்கிய உணவுகள். tamiltv.com. இரவு நேரத்தில் சத்தான கலோரிகள் குறைவான உணவுகளை சாப்பிட வேண்டியது அவசியம். முக்கியமாக எண்ணெய் உணவுகள் மற்றும் கொழுப்பு அதிகமான உணவுகளை அறவே ஒதுக்க வேண்டும். 1 அல்லது 2 வாழைப்பழம் மட்டுமே சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடல் எடையில் நல்ல மாற்றம் காணலாம் மற்றும் உங்கள் உடலுக்கு தேவையான கலோரிகள் மொத்தமும் அந்த ஒரு வாழைப்பழத்திலேயே இருக்கிறது என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இரவு நேரத்தில் 2 அல்லது 3 வேக வைத்த முட்டைகளை சாப்பிடலாம். வெள்ளைக்கரு மட்டும். வயிறு நிறையாவிட்டாலும் உடலுக்கு தேவையான சத்துகள் மொத்தமும் இதில் இருக்கிறது. இரவு ஓர் டம்ளர் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் குடித்து வந்தால் ஓர் மாதத்திற்குள் உங்கள் எடையில் நல்ல மாற்றத்தை காண இயலும். இரவு நேரத்தில் முழு சாப்பாடு அதிகப்படியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். இது உங்கள் உடல் எடையை மிக விரைவாக அதிகரிக்க செய்யும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் மது அருந்துவதுதான் உடல் எடை அதிகரிக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே இரவு நேரத்தில் மது அருந்துவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. சிலருக்கு காஃபி இல்லாத இரவும் பகலும் சாத்தியமற்றது. இத்தகையவர்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் காஃபி குடித்தால்தான் சாப்பிட்ட உணர்வே இருக்கும். ஆனால் இரவு தூங்கும் முன்பு காஃபியை குடிக்கக்கூடாது. இரவு காஃபி குடிப்பதால் உங்களால் காலையில் விரைவாக எழ முடியாது. tamiltv.com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் இரவில் சாப்பிட வேண்டிய ஆரோக்கிய உணவுகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.